வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மீன ராசி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மீன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டில் ராஜகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு பகவான், உபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், ஒன்பது கிரகங்களால் ஓராண்டு பலன்களாக மீன ராசிக்காரர்களுக்கு எத்தகையான சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். மீனராசி குரு பகவான் ஆட்சி அமைக்கின்ற இன்னொரு ராசி. காலபுருஷ ராசி தத்துவப்படி பனிரெண்டாம் ராசியாக வருவதால் எதையும் நிதானமாகவும் பொறுமையாகவும் சிந்தித்து செயல்பட்டு வாழ்க்கையில் பிற்பகுதியில் மிக சிறப்பான வாழ்க்கையை அடையக்கூடிய ராசி தான் இந்த மீனராசி. மீனராசிக்காரங்களுடைய வாழ்க்கையாகப்பட்டது ஆரம்பத்தில் அவ்வளவு சிறப்பாக இருப்பதில்லை. ஆரம்ப காலங்கள் என்பது சற்று தடுமாற்றங்களும் குழப்பங்களும் கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கையாகத்தான் இருக்கும். அதற்கு பிறகு அனுபவ பாடங்களால் உங்களுடைய வாழ்க்கையை நிலையாக நிறுத்தி கொள்வதற்குண்டான வழியை தேர்ந்தெடுப்பது தான் இந்த மீனராசி. காலபுருஷ ராசி தத்துவப்படி ரிஷபராசி, கடகராசி, கன்னிராசி, மீனராசி இந்த நான்கு ராசிக்காரர்களும் நல்லவர்கள். காரணம், எதை செய்தால் நன்மை, எதை செய்தால் தீமை என்பதை நன்மைகளை செய்து அதனால் வரக்கூடிய தீய பலன்களை அனுபவித்து அதற்கு பிறகு அனுபவங்களால் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு உயர்ந்த ராசி. அப்படி இருக்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு சனி பகவானை பொறுத்தவரையில் ஏழரை சனியில் ஜென்ம சனியாக அமர்ந்திருக்கிறார். சோதனை என்பதும் வேதனை என்பதும் கஷ்டங்கள் என்பதும் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். காரணம், சனி பகவான் தன்னுடைய சொந்த ராசிகள் என்று சொல்லக்கூடிய மகர கும்பமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ஏழரை சனியாக வந்து விட்டால் ஏழரை ஆண்டு காலம் பல வகையான துன்பங்களை கொடுக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன்றின் பின் ஒன்றாக வந்து கொண்டுதான் இருக்கும். இதிலிருந்து காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி என்பது சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா. நல்ல கிரகங்களுடைய தசாவாக நடந்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது. இந்த ஏழரை சனி வந்தாலும் சரி, குரு பகவான் பாதகமான இடத்தில் அமர்ந்தாலும் சரி, அதிகப்படியான துன்பங்களை அனுபவிப்பது மீனராசியில் திருமணம் ஆகாதவர்கள் அவ்வளவு கஷ்டங்களை சந்திக்க மாட்டார்கள். திருமணமானவர்கள் ஏதாவது ஒரு வியாபாரம் இல்லை ஒரு பிஸ்னஸ்ஸு இல்லைன்னா சொந்த தொழில் செய்கிறவங்க, குடும்பத் தலைவன் அல்லது தலைவி, இவர்களுக்குத்தான் அதிகப்படியான சோதனை காலமாக இருக்கும். திருமணமாகாத இருப்பவர்களுக்கு கஷ்டங்களும் சோதனைகளும் இருக்காதா என்கின்ற கேள்வி வரும். இருக்கும். அது ஒரு நிலையில் செயல்பட்டு ஒரு வழியாக சென்று கொண்டிருக்கும். ஆனால் குடும்பத் தலைவன் தலைவியாக இருந்தால், தொழில் வியாபாரம் பிஸ்னஸ் செய்கிறவங்களாக இருந்தால் தான் பல வகையிலும் கஷ்டங்களை சந்தித்து அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழிகளை தேடக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். சனி பகவான் எப்படி இருந்தாலும் இன்னும் ஐந்து ஆண்டுகள் ஏழரை சனி தான். ஏழரை சனியிலே மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது ஜென்ம சனி. மிக கவனமாக இருக்கணும். அடுத்தது குரு பகவான். குரு பகவானை பொறுத்தவரையில் இதனால் வரையில் மூன்றாம் ராசியில் இருந்தார். இப்பொழுது நான்காம் ராசிக்கு செல்லப் போகிறார். நான்காம் ராசியில் மூன்றாம் இடத்தில் இருந்த பாதகமும் அவர் செய்து வந்த கொடுமைகளும் சற்று குறையும். சற்று குறையும் தான் சொல்லணும். அது கூட குரு பகவானால் கிடையாது, ராகு கேதுவால். கடந்த மூன்று ஆண்டுகளாக ராகு கேதுக்கள் உங்கள் வாழ்க்கையில் பல வகையான வேதனைகளும் இன்னல்களும் இம்சைகளும் உறவுகளால் செய்யும் தொழிலால் கொடுத்து வந்தார்.
ஏழாம் இடத்திலிருந்து ராகு பகவான் விலகுவதே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டங்களும் துன்பங்களும் விலகும். ஏழாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார் என்றாலே உறவுகளால், நட்பால், சொந்த பந்தங்களால், செய்யும் தொழிலால் எண்ணற்ற பிரச்சனைகளை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளவு துன்பங்களை கொடுத்திருப்பார். இப்பொழுது ராகு கேதுக்கள் உங்களுக்கு பாதக நிலையிலிருந்து மாறுபட்டு சாதக நிலையில் அமர்ந்தாச்சு. இப்போ இருப்பது குருவும் சனியும் மட்டும்தான். உங்களால் வாழ்வதற்குண்டான வழியை கட்டாயமாக கேது பகவான் செய்வார். இதனால் வரைக்கும் கஷ்டங்களாக இருந்தது, இனிமேலும் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஆறாம் இடத்தில் கேது பகவானும் பனிரெண்டாம் இடத்தில் ராகு பகவானும் இருக்கின்ற காலம் தைரியத்தை உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக கொடுப்பார்கள். உங்களை இது நாள் வரையில் பல வகையான கஷ்டங்களை கொடுத்து வந்த எந்த உறவாக இருந்தாலும் உங்களை விட்டு அதுவாகவே விலகும். கஷ்டம் நினைக்காதீங்க. கேது பகவான் ஆறாம் இடத்திற்கு வந்தால் நோய்கள் விலகும், பிரச்சனைகள் விலகும். இதனால் வரையில் உங்களுக்கு தலைவலியாக இருந்து வந்த எந்த உறவாக இருந்தாலும் தானாகவே விலகுவார்கள். பல வகையிலும் உங்களை பாடாய்படுத்தி வந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் முற்றிலும் விலகுவதற்குண்டான வழிகளை காட்டுவார். கேது பகவானுக்கு அவ்வளோ பெரிய பலமான இடம்தான் ஆறாம் இடம். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டிலிருந்து உங்களுக்கு இரண்டு கிரகங்கள் பாதகமாகவும் இரண்டு கிரகங்கள் சாதகமாகவும் இருக்குது. இந்த புத்தாண்டிலிருந்து குரு பகவானும் உங்களுக்கு ஆண்டு இறுதியில் பெயர்ச்சி பெற்று ஐந்தாம் பாவத்தில் அமருவார். அதிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எவ்வளவுதான் நற்பலன்கள் கிடைக்க போகிறது, நன்மைகள் நடக்க போகிறதுன்னு சொன்னாலும் ஏழரை சனின்னா ஒரு பயம் இல்லாமல் இருக்காது. ஆனால் ஏழரை சனியாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கின்ற தசாவாகப்பட்டது சிறப்பாக இருந்துவிட்டால் பயம் இருக்காது. எதையும் வெற்றி பெறுவதற்குண்டான தைரியத்தை விடாமல் முயற்சி செய்து வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை உங்களுக்கு தானாகவே கிடைக்கும்.
உபகிரகங்களால் பாதகம் அல்ல, சாதகமான பலன்கள் தான் கிடைக்கும். ஒன்று, இப்பொழுது உபகிரகங்கள் சாதகம், ராகு கேதுக்கள் சாதகம். குருவும் இந்த ஆண்டு இறுதியில் நற்பலன்களை செய்ய ஆரம்பித்து விடுவார். ஒருவேளை தசா சரியில்லாத மீனராசிக்காரர்களாக இருந்தால் முதலில் தசா நல்ல நிலையில் இருந்தால் போராட்டங்கள் இருந்தாலும் வெற்றி உங்கள் பக்கம். தசா சரியில்லாதவர்கள் பாடுதான் அதிகப்படியான துன்பங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறிவிடும். தசா சரியில்லாதவர்கள் பரிகாரம் என்று சொன்னால் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு. ஜென்ம ராசியில் சனி பகவான் அமருவதால் சனிக்கிழமை தோறும் சனி பிரீத்தி செய்வதும், சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வலம் வந்து வணங்கி வருவதும் நற்பலன்களை தரும், கஷ்டங்கள் விலகும். குரு பகவானும் உங்கள் ராசி அதிபதி நான்காம் இடத்தில் பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். அது மட்டுமில்லாமல் சனி பகவான் அனைத்து கிரகங்கள் தரக்கூடிய நற்பலன்களையும் தடுக்க முயற்சி செய்வார். ஆனால் பொறுமையும் நிதானமும் இறை நம்பிக்கையும் இருந்தால் எதையும் கடந்து வெற்றி பெறலாம் என்று சொல்லி இன்னும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.